எப்படி பாட்டி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குங்க. பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? அவங்க நல்லா இருக்கிறாங்களா? எல்லாம் சந்தோஷமாக நல்லா இருந்தாலும் சரிங்க.
ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. காரில் உட்காந்துருக்காங்க பாட்டி.
ஆ வெயிலுக்கு வரல.
ஆ வெயில் பார்த்தீங்களா எப்படி அடிக்குதுன்னு?
ஐயோ
பாட்டி வழக்கம் போல் யார் உதவி இருப்பா உங்களுக்கு?
ராவணியம்மாங்க, ராவணியம்மா ஒரு வருஷமாக என்னை காப்பாற்றிருக்கோம். இவங்க நல்லா இருக்கிற சாமி, உங்கள் இதில் நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் உள்ளபடியே தான் நாங்கள் ஆள் இருக்கிறாங்க. எங்கள் காலேஜுக்கு ஆள் இருக்கிறாங்க. நீங்கள் தான் இது பெற்ற அப்பா அம்மா எல்லாம் நீங்கள் தான் உதவி. கடவுள் வந்து ராவணியம்மா உங்களுக்கு எந்த கஷ்டம் கொடுக்கக்கூடாது, நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அவங்க குடும்பத்தோடு பார்க்கணும். பார்க்க முடியாத
வருவாங்க பாட்டி, என்னைக்காவது ஒரு நாள் வருவாங்க. சரிங்களா?
வருவாங்களா?
ஆ ஆ
வாங்க, ஏழாம் வருவாங்க.
ஆமாம், ஏரோப்ளேனில் தான் வரும்.
நான் எப்படி தெரியுங்க வருது?
இறங்கி அதுக்கப்புறமா கார் பிடிச்சி வருவாங்க.
ஆஹா ஆ
ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு அப்புறமா கார் பிடிச்சி வருவாங்க.
ஊருக்கு வருவாங்க. ஆ
ஆ எங்கே வந்தாலும் நான் கூட்டிகிட்டு வரேன் நான். சரியா?
சந்தோஷம் கூட்டிட்டாங்க.
கூட்டிகிட்டு வரேன்.
கண்ணுக்கு பார்க்கல.
கூட்டி கண்ணில் பார்க்கணுமா?
ஆ கண்ணில் பார்க்கறதுங்க. நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு கொண்டு போகணும்.
சந்தோஷம் பாட்டி. நல்ல முறையாக சாப்பிட்றீங்களா?
ஆ
வெயில் காலத்துக்கு இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் ஆ தயிர் சேர்த்து பயங்கரமாக வெயில் பார்த்தீங்களா?
தயிர் சேர்த்துக்கணுங்க. ஆ ஆமாம், தயிர் வாங்கிக்கணுங்க.
சரி, தயிர் சேர்த்துக்கோங்க.
தயிர் ஆகணுமா நல்லா இருக்கணும். நல்ல மனசுக்கு எந்த குறையும் வரக்கூடாது. நல்லா இருக்கணுங்க.
பாட்டிக்கு வழக்கம் போல் சாப்பாட்டுக்குள்ள அமௌண்ட்டு கட்டியாச்சு. ஐயாயிரத்தி இரநூறுபா வந்துச்சு. Five thousand two hundred rupees. Thank you so much Australia sister. நீங்கள் எங்கே இருந்தாலும் தவறாமல் மறக்காமல் இவங்கள இவங்களெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு உதவி பண்ணுறீங்க.
நாங்கள் நினைக்கிறோம்.
பெத்த அம்மா அப்பாவே கைவிட்டுருதாங்க.
அல்லதான் இருக்கிறாங்க.
ஏன்னா எங்கேயோ இருக்கிற ஜீவன்களுக்கு நீங்கள் உதவுறீங்க. சகோதரி ஒவ்வொரு மாதமும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் பதினஞ்சாயிரம் கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. நான் அதை அம்மா மூணு பேருக்கு தேவை உள்ளவங்களுக்கு சேர்த்துட்ருக்கோம். யாருக்கு ரொம்ப தேவையோ அவங்களுக்கு தான் நம்ம சேர்த்துட்ருக்கோம். முக்கியமாக பாட்டிக்கு வந்துட்டு கண்டிப்பாக தேவை.
ஆமாங்க.
ஏன்னா அவங்க நம்ம கொடுக்கலன்னா சாப்பிட முடியாது.
ஆள் இருக்கிறதாங்க நமக்கு.
பாட்டியால் தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வயசாயிடுச்சு, எங்கேயுமே போக முடியலை. பாட்டி வந்து can water வாங்கிக்கிறாங்க. The can வந்து வீட்டில் இங்கேயே வந்து போட்டுருவாங்க. எத்தனை கேன் வாங்குவீங்க பாட்டி?
இது
எத்தனை குடம் தண்ணி வாங்குவீங்க?
மூணு கேனு அந்த இதில் கொண்டாடுறாங்களா வாங்கி வெளியே குடிக்கிறதுக்கு ரெண்டு குடம் அது கொண்டாந்து ஆ கொடுத்துட்றாங்க.
மூணு கேன் வாங்கிக்கிருவீங்க. ம் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. சூப்பர் பாட்டி. எல்லாமே வாரத்தில் ஒரு நாலஞ்சு கேன் வந்துட்டு வாங்கிடுவாங்க. கேன் வாட்டருமே இங்கே வந்து கொண்டு போட்டுடுறாங்க, குடிக்கிறதுக்குமே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. அதனால் பாட்டிக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை.
நம்ம பணம் கொடுத்தா தான் எல்லாம் கொண்டாந்து போடுறாங்க.
ஆமாம் பாட்டி, பணம் தான் ஒரு மனுஷனை வாழ்க்கையில் தீர்மானிக்கிறது, பணம் தான்.
ஆ வந்துதாங்க. ஆ
அதான் பாட்டி சொல்கிறாங்க. முதல்லலாம் பாட்டி can water வாங்க மாட்டாங்களாம், இப்போ வீட்டிலேயே கொண்டு வந்து can water போடுறாங்க பணம் கொடுக்கறதுனால.
ஆ
Australia சீஸ், உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு நன்றி.
ஆ
நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், ஏன்னா அது மட்டும்தான் எங்கள் மனசு சொல்லுதுணும்.
அப்படியே நல்லா இருக்கும் சாமி.
பாட்டிக்கு வந்து ஹோட்டலில் அமௌண்ட்டு கட்டிட்டேன். என்னோடய பர்சனல் இதாக நான் எப்போதுமே பாட்டிக்கு வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் பண்ணிகிட்டு இருக்கேன் நம்ம சேனல் சார்பாக. அதை வந்து பாட்டி கை செலவுக்கு வச்சுப்பாங்க. பக்கத்தில் எல்லாமே பாட்டிக்கு வந்துட்டு என்னோடய நம்பர் வந்துட்டு எழுதி கொடுத்துருக்குறேன். பேக்கரி ஹோட்டல்லலாம் எமர்ஜென்சினா வந்துட்டு கூப்பிட்ருவாங்க. Thank you thank you so much Australia sis. நீங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும். நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்ருப்பாரு.
ஆமாங்க.
நீங்கள் பண்ணுற எல்லா விஷயங்களையும் கடவுள்,
என்ன செய்யறாங்கன்னு அதை பார்த்து பார்த்தீங்களா? நான் அதாவது நைட்டு பால் உண்மையாக நான் சொல்லுவேன்.
நீங்கள் பண்ணுற எல்லா நல்ல
வீட்டார் அது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளுக்கு பணம் கொடுத்தவரையே எல்லாமே நல்லா இருக்கும். நைட்டில் கூட கும்பிடுங்க.
நைட்டு கூட வேண்டிக்கிறீங்களா பாட்டி? ரொம்ப சந்தோஷம் பாட்டி, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
மறுபடியும் பாட்டி வந்து ஒரு ஒன் வீக் கழித்து பார்க்க வருவேன். இந்த சைடு எப்போ வேலையாக வந்தாலும் சரி பாட்டியை வந்து ஒரு விசிட் பண்ணிட்டு நான் போயிடுவேன். Thank you so much sister, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஹாப்பியாக குடும்பத்தோட எல்லா சந்தோஷத்தையும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
சாமி எல்லாம் நீங்கள் சந்தோஷம் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ஒரு நாளைக்கு இருந்தாலும் வாங்க, நாங்கள் பார்க்குறோம். சாமியம்மா வாங்க ஒரு நாளைக்கு. பாய். எத்தனை வைக்கிறோம் சாமி? ஆ ஒன்றாவதா?
ஒன்றாவது.
அது நல்லா படிக்கிறியா?
சரி பாட்டி உள்ளே போங்க, வீட்டுக்குள்ளே போங்க, நாங்கள் போய்க்கிறோம்.
ஆ பாய் போங்க.
அந்த பாட்டி இந்த அக்காவை தான் பார்க்க வந்திருக்கிறோம். பாட்டியோட பொண்ணு தான் அவங்க. நாற்பது வயசு ஆகுதா பாட்டி? காது கேட்காது, வாய் பேச மாட்டாங்க. பாட்டிக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லை. தர்மம் எடுத்து யாசகம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக தெரியும் பாட்டியை. கிட்டத்தட்ட ஒரு உங்களை நாலு வருஷமா பார்த்துட்டு இருக்கேனா பாட்டி?
நாலு அஞ்சு வருஷம் இருக்கும்.
அஞ்சு வருஷமா நான் பாட்டியை நான் பார்த்துட்டு இருக்கேன். வந்துட்டு உதவி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பிரச்சனை, ரொம்ப ஸ்டொமக் பெயினால் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. பீரியட்ஸ் ஆனாலும் அந்த ப்ளீடிங் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகுது. மெடிக்கல் உதவி தான் வந்துட்டு நம்ம வந்து பாட்டிக்கு வந்துட்டு பாட்டியோட பொண்ணுக்கு பண்ண வந்திருக்கோம்.
மகாராஜ் எங்களுக்கு
எனக்கா கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஆ ரெண்டு பேர், ரெண்டு பசங்க.
ரெண்டு பசங்க ரெண்டு பசங்க ரெண்டு தம்பி.
ஆ அழகா கேக்குறாங்க.
தம்பி தம்பி அப்பா.
தம்பி சின்னவனை பார்த்துருப்பாங்க, சின்னவன் பெரியவன் வந்திருக்க மாட்டான்.
ஆ சின்ன தம்பி
ஆ குட்டி தம்பியை பார்த்துருப்பாங்க. சரி, ஸ்கூலுக்கு போயிட்டான்னு சொல்லுங்க பாட்டி.
பள்ளிக்கூடம் பள்ளி பள்ளிக்கூடம் போயிருவான். ஆ பேச்சியம்மா.
பொண்ணு பேர் என்ன பேரு?
பேச்சு பேச்சு பேச்சியம்மா.
பொண்ணோட பேரு பேச்சி அம்மா. ஆச்சு.
அவளுக்கு வந்து வயசு நாற்பது வயசு ஆச்சு. வாய் பேசலை, ஊமை புள்ள. அதனால யாருக்கு கட்டி கொடுத்தா ரெண்டு புள்ள ஊட்டி விட்டுட்டு போயிடலாம்னு நினச்சி நான் என்கிட்டயே வச்சுக்கிட்டேன் சாமி.
கட்டி கொடுக்கல,
ஒன்றும் பேச முடியாது, சாப்பாடு தான் சாப்பிட்டு கொண்டு கொடுப்பேன்.
கொடுப்பீங்க.
அவன் வாயில்லா புள்ள, இல்லை வாய் பேச தெரிய மாட்டேன்.
சரி சரி சரி.
இந்த அம்மா வந்து நம்மளை வந்து உதவி பண்ணுறாங்க, மகாராஜ் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். மண்டையை தான் ஆட்டுதான். நான் என்னப்பா செய்யறது?
மண்டே தான் ஆட்டம். சரி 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 சரி. பாட்டி கூடயே வச்சு தான் யாசகம் எடுத்துட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
ரெண்டு பேருமே ம மதியானம் ஒரு மணி வரைக்குமே யாசகம் எடுப்பாங்க.
ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் இருப்பேன். இப்படி யாரும் கொடுத்தா சாமி சாப்பிடுங்க சாமி. நானும் நான் என் பொண்ணு நான் ரெண்டு பேரும் தான் இருக்கோம். சாப்பாடோட ஆள் இல்லை. இங்கே வந்து தர்மம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பவானியில்.
அம்மாவா? அப்படியா? என்னமோ சொல்றாங்க ஊசி. இது கண்டினியூஸாக வந்துட்டு இவங்க பேச்சியம்மாக்கா வந்து ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே வந்துட்டு ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. நான் ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக வந்துட்டு பாட்டிக்கு வந்துட்டு ஐந்தாயிரம் ஃபைவ் தௌசண்ட் நம்ம உதவ போகிறோம். பாட்டி, ஆஸ்திரேலியா நாட்டுல இருந்து ஆ லாவண்யான்னு ஒரு சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க.
ஆ ஆ ராவணியா அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும், புள்ள நல்லா இருக்கணும்,
நம்ம மணிமேகலை மே மேடம் கிட்ட பேசிட்டோம், டாக்டர் கிட்ட இந்த மாதிரி வருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து நம்ம வந்து நம்ம யாருக்காக இந்த தொகையை கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியா சிஸ்டருக்கு தெரியணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. Australia sister ரொம்ப நன்றி. ஒவ்வொரு மாசமும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் உதவிட்டு இருக்கீங்க.
மகாராஜி உதவி
உங்களோட உதவியை நம்ம பல பேருக்கு சேர்த்துட்டு இருக்கோம். நீங்க குடும்பத்தோட, குழந்தைங்களோட, பிரதரோட சந்தோஷமா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
ஆஹ் கண்டிப்பா இந்தியா வந்தா நீங்க உங்களை எல்லாம் மீட் பண்ணணும்ட்டு நாங்க கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
ஆமாம், என் பிள்ளைக்கு வந்து உதவி பண்ணுச்சு மகாராஜி, அது ரொம்ப நன்றி. அவங்க புள்ள விட்டு நல்லா இருக்கணும் சாமி.
குளிக்கிறது பண்றதெல்லாம் அவங்களே பண்ணிக்கிறவாங்க தானே?
ஆளாக வச்சுக்கலாம், குளிச்சுக்கலாம், துணி துவச்சிக்கலாம், எல்லாம் செய்வோம்.
ஓ, அவங்களோட வேலைகளை அவங்க பார்த்துப்பாங்க.
ஆ
சரி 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 சரி. வாயும் காதும் மட்டும்தான் கேட்காது, மற்றபடி நார்மலான பொண்ணு.
சரி, சாப்பாடு வாங்கி கொடுத்தா சாப்பிட்டுக்கிடுவோம்.
ம்,
என்ன சொல்கிறாங்கன்னு கேட்க
அப்படியா? என்ன சொல்றாங்கன்னு கேக்குறாங்களா? சரி சரி சரி.
நம்ம சாப்பாடு சொல்ல கொடுப்பாங்க. கடவுளே நல்லா இருக்கட்டும்.
நல்ல ட்ரீட்மெண்ட் பாருங்க, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க.
ஆ சரி, ஆஸ்பத்திரி கூட்டு போகிறோம் சாமி.
ம், சரிங்களா? முதல்ல பாருங்க. ஏன்னா நம்ம வாய் பேசுறதுனால எதுனாலும் சொல்லிடுறோம். ஏன்னா அவங்க வாய் பேச
வாய் வச்சா எதுவும் சொல்ல மாட்டேன்.
ம்
ஒரு சாப்பாடு கீப்பாடு எதுவும் இல்லாத நம்மளா பார்த்து கொடுத்தாச்சான்.
கொடுத்தாதான். சரி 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 சரி. அழகா சிரிக்கிறாங்க பாருங்களேன். So much Australia sister, ரொம்ப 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 சந்தோஷம். நீங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். உங்களோட உதவி இந்த குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய உதவியா இருக்கு. மணிமேகலை மேடம் கிட்ட அவங்க கிட்டயும் பேசிக்கிறேன். சரிங்களா?
ஆ ஆ சரி,
டாக்டர்கிட்டயும் நான் பேசிடுறேன். Thank you so much. நான் போயிட்டு வரேன்.
போயிட்டாங்க சாமி.
ஆ சரிங்களா? பாப்போம். அதெல்லாம் புரியுது பாட்டி சொல்றதுலாம்.
Tata sir.
Tata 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 tata. Thank you thank you so much Australia sister.
Lavanya பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாராஜி என் பிள்ளைகளுக்கு நல்லா செய்தா, எனக்கும் செய்துப்பா தாயே.
சரி பாட்டி, சரி பாப்போம்.
நல்லா இருக்கணும்.
நான் நாளை கழிச்சு வருவேன், அப்போ திரும்பியும் வந்து பார்க்குறேன்.
ஆ, நாளை கழிச்சு.
ம் நாளை கழிச்சு.
சரி சரி.
ம். நம்ம வந்து மூணாவதாக பார்க்க வந்திருக்கிறது கணேஷ் அண்ணாவை பார்க்க வந்திருக்கோம். இந்த அண்ணனுக்கு யாரும் கிடையாது, ஃபேமிலிலாம் கை கைவிட்டுட்டாங்க. ஏன்னா வந்து நல்லா உழைச்சி சம்பாரித்து சாப்பிட்டவர், ஃபேமிலி இருக்கிறாங்க. இங்கே தான் வந்து யாசகம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவருக்கு வந்து இப்போ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், யூரின் போகிறப்ப அந்த இடத்துல வந்து பிளட்டாக போகுதாம். ரொம்ப வலி, வலியில் வந்து கத்தி உருள்றாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளுக்கு ஒரு தொடர்ந்து நாலு நாளாக ஃபோனு. சரி, அப்போ நான் நேற்று வந்து இவரை வந்து நேராக வந்து பார்த்துட்டு போனோம். பார்த்துட்டு மெடிக்கலில் இப்போதைக்கு வந்துட்டு மாத்திரை வாங்கி கொடுத்துருக்கோம். பெயின் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆனால் அந்த ப்ளீடிங் வந்துட்டு போகிறது நிற்கவே இல்லை. அவரால் வலி தாங்க முடியல. அந்த வலியில் தண்ணி குடிச்சு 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 யூரின் போய்கிட்டே இருக்கிறாரு. தாத்தா தான் இருந்து கூட இருந்து பார்த்துக்கிறாங்க, யாரும் கிடையாது அவருக்கு ஃபேமிலிலாம். ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. சகோதரியோட சார்பாக வந்து நம்ம வந்து த்ரீ தௌசண்ட் வந்துட்டு மெடிக்கல் உதவி பண்ண போகிறோம். எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு, ஆட்டோ எல்லாமே. அந்த பாட்டி பேச்சியம்மா அக்கா இவங்க எல்லாமே மொத்தமாக தான் நம்ம ஹாஸ்பிட்டல் அனுப்ப போகிறோம். டாக்டர்கிட்டையும் நம்ம பேசியாச்சு. அவரால் அந்த பெயினை வந்துட்டு இது பண்ண முடியல. கீழே உட்காந்துருக்காரு, கீழே ப்ளீடிங் போய்கிட்டே இருக்குது. நம்ம எல்லா செக்கப்பும் பார்த்துருவோம். சகோதரி ரொம்ப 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 நன்றி அவங்களோட உதவிக்கு.
இவருடைய பேர் கணேசன். அவருக்கு யாரும் இல்லை, இங்கே தான் இருக்காரு. தர்மம் எடுத்துக்கிட்டு பவானியில தான் இருக்கார்.
இங்கே தான் இருக்கிறாரு, யாரும் இல்லை. இந்த கை எப்படி தாத்தா போச்சு?
அது கை வந்து க்ரெஷரில் கொடுத்துட்டாருங்க.
எதுல?
க்ரெஷரில்.
ஓ, வேலைக்கு போயிட்டு இருந்தாரு முதல்ல.
ஆ
நீங்க ரெண்டு பேரும் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? யாசகம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம் சாமி.
சரி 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 சரி. வந்து நம்ம வந்து இந்த அண்ணன் கணேஷ் அண்ணனுக்கு வந்து ரொம்ப எமர்ஜென்சி வந்து உதவ வந்திருக்கிறோம். அவர் வந்துட்டு யூரின் போகிறப்ப ரொம்ப வந்துட்டு ப்ளீடிங்காக போகுது அப்படின்ட்டு நம்மக்கிட்ட உதவி தாத்தா கேட்டிருந்தாரு. தாத்தா தான் வந்துட்டு கூட இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. தாத்தா நீங்கள் இங்கே எத்தனை, உங்களை நாலு வருஷமா நான் பார்க்குறேன். நாங்கள் உங்க நாலு தாத்தாவை எனக்கு நாலு வருஷமா தெரியும்.
ஆ
இவர் இப்போ தான் பார்த்துட்டு இருக்கேன். இங்கே எத்தனை நாள் இருக்கிறாரு?
இவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இருக்கிறாரு.
ஒரு வருஷமா அங்கே இருக்கிறாரா? இங்கே வந்து எவ்வளோ நாள் ஆச்சு கணேஷ் அண்ணா?
இது விவசாயமா.
இங்கே வந்து ஒரு வருஷம் ஆச்சு. சரி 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 சரி. ஓகே. அந்த தாத்தா இப்போ கணேஷ் அண்ணனுக்கு குடும்பம்லாம் இருக்காங்க, கை விட்டுட்டாங்க, யாரும் இல்லை.
ஆமாம்
பிள்ளைங்க இருக்காங்களா? குழந்தைங்க எத்தனை பிள்ளைங்க?
ஆ, பயிர் பொண்ணு.
பையன் ஒன்று பொண்ணு ஒன்று, மொத்தம் ரெண்டு பேர். ஏன்னா கை இந்த மாதிரி ஆனதுனால விட்டுட்டாங்க. இவருக்கு வந்து நம்ம மெடிக்கல் உதவி தான் ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக நம்ம த்ரீ தௌசண்ட் பண்ண போகிறோம். தாத்தா வந்து கேர் பண்ணிப்பார். ஏன்னா தாத்தாவை எனக்கு நல்லாவே தெரியும். தாத்தா தான் வந்துட்டு இவருக்கு அண்ணனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது, இந்த மாதிரி வந்துட்டு இவருக்கு இப்படி இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் வெயிலில் தானே தாத்தா தர்மம் எடுக்கிறாங்க.
ஆமாம்.
ஏன்னா அது வந்துட்டு நம்ம செக்கப் பண்ணாதான் தெரியும். வந்து ஆஸ்திரேலியா நாட்டுல இருந்து உதவி இருக்கிறாங்க.
அவங்களுடைய பேர் என்னங்க?
அவங்க பேர் லாவண்யா.
ஆ, லாவண்யா. லாவண்யா குடும்பத்துடன் சீரும் சிறப்போடு நன்றாக இருக்க வேண்டும். யார் இல்லாத கணேசனுக்கு உதவியதுக்கு நன்றி.
தாத்தா மாத்திரைலாம் வாங்கி கொடுத்துருங்க, மாத்திரை வாங்கி சாப்பிடுங்க.
சரிம்மா.
ம் எனக்கு தெரிஞ்ச யூரினரி இன்ஃபெக்ஷனாக தான் இருக்கும். ஏன்னா அந்த வெயிலில் உட்காந்துருந்து யாசகம் எடுத்துருக்கனால இருந்தாலும் பார்ப்போம், வேணா செக்அப் பண்ணி பார்க்கட்டும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்துட்டு பெயினோடு இருக்கிறாங்க, அது ரொம்ப கஷ்டம். யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரினாலே. அண்ணனோட அண்ணன் வந்து நம்மக்கிட்ட உதவி கேட்டிருக்குது. அண்ணனோட கால் இந்த மாதிரி இருக்குது. மெடிக்கல் உதவி தான் கேட்டிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே இந்த மாதிரி வீங்கி அவரால் உட்கார முடியாது, நின்றுக்கிட்டே தான் இருப்பார். நம்ம பழனிசாமி அண்ணன் தான் பார்க்க வந்திருக்கோம். கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, ஒரு சாகிற நிலைமைக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்ட்டு வந்துட்டு தற்கொலை பண்ணுறதுக்காக அண்ணன் போயிட்டாராம். கடவுள் தான் வந்துட்டு மீட் பண்ண வச்சிருக்காரு. நம் ஆஸ்திரேலியா சகோதரியோட சார்பாக மீதி பேலன்ஸ் வந்து டூ தௌசண்ட் நம்ம கிட்ட இருக்குது. மெடிக்கல் உதவி அண்ணனுக்காக பண்ணலான்ட்டு. அண்ணனோட சூழ்நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால் இவ்வளோ பெருசு வீங்கி இருக்குது. அந்த சைடு எல்லாமே புண்ணு ஃபுல்லாக சலை வச்சிருக்குது. இந்த கட்டி இவரால் வலி தாங்க முடியல, எல்லாமே காலே வந்து அரிச்சு போன மாதிரி இருக்குது.
ஆமாம், சம்சாரம் இருக்குது, பையன் இருக்குதுங்க. அவர் என்னோடய பேர் பழனிசாமி, அறுபத்தி மூணு வயசு நடக்குதுங்க. இது ஒரு மூணு நாலு வருஷமாக இது தொந்தரவு. பைக்காரன் அடிபட்டான், நான் அதுலேருந்து ஆஸ்பத்திரிக்கு போய் ஒன்றும் முடியலைங்க. பணம் நாலாயிரம் ரூபாய் இதை கேட்டாங்க. நாம் எங்கே நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கே ஓட்டுங்க?
நாற்பதாயிரம் ரூபா கேட்டாங்க. அதை அந்த கட்டியெல்லாம் எடுக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரி சரி.
அதனால் நம்ம எங்கேயும் பண்ண முடியல. சாப்பாட்டுக்கே இங்கே டல்லு, நாம் எந்த இதையும் பண்ணுறது அப்படின்ட்டு அப்படியே வருவனுங்க. இதே சாப்பாடுக்கு எனக்கு கொடுத்தாங்கன்னு வாங்கி இல்லைன்னா ஆமாம்,
தர்ம யாசகம் எடுத்துட்டு இன்னும் எந்த வேலைக்கும் போக முடியாது. ஏன்னா கால் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து புண்ணு வச்சிருக்குது
போக முடியும். போனாலும் எந்த யாரும் வேண்டாங்கிறாங்கல்லங்க. என்ன வேலை செய்வ நீ, உனக்கு வேலை கொடுக்க நாங்கள் உனக்கு நாங்கள் சம்பளம் தரோம் அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் ஹாஸ்டலில் உட்கார முடியாது.
அப்படிங்கிறாங்க. உங்களால உட்கார கூட முடியாதாண்ணா?
உட்கார்ந்தா அப்புறம் நானே நின்றுட்டு இருக்கேனுங்க. முன்னால் யாரும் இல்லைங்க.
நல்லா சம்பாதிக்கிற வரைக்கும் ஃபேமிலி நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கு முன்னால் அப்புறம் கஷ்டம் தான், ஒன்றும் பண்ண முடியாது.
கஷ்டம்தான். இந்த இடத்துல சாப்பாடு வருமா, யாராவது கொடுப்பாங்களா?
கொடுத்தாங்கன்னா வாங்கி போகிறது, இல்லைன்னா கம்முன்னு போக வேண்டியது. என்ன பண்ண முடியுங்க? இல்லை, வலிக்கிறதுனால தான் நான் நிற்கிறேன்.
வலி அதுல இருந்து புண்ணு வச்சிருக்குது.
ஆமாம், என்ன பண்ணுறதுங்க அப்புறம் நம்ம அப்படியே மனசுக்குள்ளே தாங்க முடியாமல் அப்படியே இருக்கணுங்க.
ஏன்னா ரொம்ப நேரம் என்னாலே பார்க்க முடியல.
இது வந்து வெளியே எல்லாரும் சொல்லுவாங்க, பிடிப்பாங்க. நம்ம என்னடா பண்ணுறது, நம்ம சூழ்நிலை இப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக இருக்கு. ஆஸ்திரேலியா வந்து நாட்டு லாவண்யாவுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க, அவங்க தான் மாசம் மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து நிறைய பேருக்கு உதவிட்டு இருக்காங்க.
சரி சரி
ஆஹ் நம்ம யாருக்கு ரொம்ப தேவையோ அவங்களுக்கு உதவிட்டு இருக்கோம். எனக்கு உங்க காலை பார்த்ததுமே என் மனசே உடஞ்சு போச்சு.
சரி. நன்றி. வெளிநாட்டிலிருந்து உதவி பண்ணுக்கு நம்ம நல்லபடியாக இருக்கும்.
நன்றிங்கண்ணா. சரி, ஆ ஒரு சின்ன தொகை தான் வாங்கி வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றி.
அது இடையில வந்துட்டு நான் ஏதாவது உதவி பண்ண முடியுமான்ட்டு கண்டிப்பாக பார்க்குறேன் உங்களோட மருத்துவ செலவுக்கு.
சரி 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 சரிங்க மேடம், சரிங்க.
சரிங்களா? Thank you so much Australia sister. உங்களோட ஃபிஃப்டீன் தௌசண்டில் கடைசி அமௌண்ட்டு அந்த அண்ணாவுக்கு உதவுறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.